அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எடுஸ்டார் KG.2 Tamil வகுப்பு. இப்போது இந்த தமிழ் வகுப்பில் நம்ம என்னெல்லாம் படிச்சிட்ருக்கோம், இன்றைக்கி கிளாஸில் என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் ரெடியா? Very good. So நம்ம தமிழில் என்ன படிச்சிட்ருக்கோம் அப்படின்னா மெய் எழுத்துக்கள் படிச்சிட்ருக்கோம். என்னம்மா படிச்சிட்ருக்கோம்? மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் படிச்சிட்ருக்கோம் இல்லையா? மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 18. மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைமா? 18. ஓகே, இந்த 18 எழுத்துக்களில் நம்ம எத்தனை எழுத்துக்கள் படிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாமா? அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு பார்த்துடலாம். இக் சக்கரம், இங் சங்கு, இச் எலுமிச்சை, இஞ்ச் ஊஞ்சல், it laddu, இன் வண்ணத்துப்பூச்சி, இத் புத்தகம், இந்த் பந்து. Very good. இப்போது இக்கிலிருந்து இந்து வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் எழுதவும் பழகிட்டோம். அதே மாதிரி அதனோட ஃப்ரெண்ட்ஸும் நம்ம லேர்ன் பண்ணிட்டோம் இல்லையா? ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் நம்ம 3லேருந்து 4 ஃப்ரெண்ட்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கோம். ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட் நேம் ஞாபகம் வச்சுட்டு அந்த எழுத்தை உச்சரிக்கிறப்போ அந்த ஃப்ரெண்டோட நேமையும் சேர்த்து சொல்லுங்கள். அப்போ அது என்ன எழுத்து அப்படிங்கிறது உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். இன்னொரு வாட்டி சொல்லலாமா? மேம் எப்படி சொல்கிறேன் அதே மாதிரி நீங்கள் சொல்லி பழகுங்க. ஓகேவாம்மா? இக் சக்கரம், இங் சங்கு, இச் எலுமிச்சை, இஞ்ச் ஊஞ்சல், இட் அதில் மேலே இருக்கு பாருங்க, இட் லட்டு, இன் கீழே உள்ள லைனு பாருங்க, இன் வண்ணத்து பூச்சி, இத் புத்தகம், இந்த் பந்து. Very good. இதுதான் நம்ம இது வரைக்கும் படித்த மெய் எழுத்துக்கள். ஓகேவா? இப்போது இன்னைக்கு அடுத்து வர்ற எழுத்து படிக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் கிளாஸில் நம்ம படித்த எழுத்து என்ன எழுத்து படித்தோம் லாஸ்ட் கிளாஸில்? இந்து. ஓகே, அதனோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். ஓகேவா? ரைட். இந்து பந்து, இந்த் ஆந்தை, இந்த் சிலந்தி, இந்த் குழந்தை, இந்த் பூந்தொட்டி. எங்க இன்னொரு வாட்டி சொல்லுங்க. இந்த் பந்து, இந்த் ஆந்தை, இந்த் சிலந்தி, இந்த் குழந்தை, இந்த் பூந்தொட்டி. Very good. இப்போது இன்னைக்கு என்ன படிக்க போகிறோம் புதுசாக அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரெடியா ஸ்டூடெண்ட்ஸ்? Very good. இப், இது என்ன எழுத்துமா? இப். இப் கப்பல். இப் கப்பல். இந்த கப்பலோட நேம் வந்து கீழே எழுதியிருக்கு. அதில் ரெட் கலரில் ஒரு எழுத்து இருக்குல்லம்மா, அதுதான் என்ன எழுத்து? இப். இப் கப்பல். ஓகேவா? உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மேம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மெய்யெழுத்துக்கள் எப்பயுமே ஒரு வார்த்தையோட ஒரு சொல்லோட முதல் எழுத்தாக இருக்காது இல்லையா? உங்களுக்கு தெரியும் தானே? எங்கே வரும் மெய்யெழுத்துக்கள்? நடுவில் வரும், இல்லைன்னா கடைசியில் வரும். Very good. Next, இப் சீப்பு. இப் சீப்பு. இன்னொரு வாட்டி சொல்லுங்க. இப் சீப்பு. Very good. Next, என்ன வச்சுருக்காங்க பிளேட்டில்? உங்களுக்கு தெரியும் தானே? உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லைம்மா? என்னதுமா அது? ஸ்வீட்ஸ். அதை நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்? இனிப்பு. தமிழில் என்னம்மா சொல்லுவோம்? இனிப்பு. இப்போது இந்த இனிப்பு வந்து நம்ம நிறைய சாப்பிட்லாமா? Very good. நிறைய என்ன செய்யக்கூடாதுமா? சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக சாப்பிடணும். சரியா? உங்களுக்கு வந்து ஸ்வீட்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஆனால் அது வந்து உங்களோட பற்களுக்கு பிடிக்காது. சரியா? பற்கள் என்ன செஞ்சிடும்? சொத்தையாயிடும் சீக்கிரமாக நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா. ஓகேவாம்மா? அதனால் இந்த இனிப்பு எப்படி சாப்பிட்லாம்? நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? அதனால் ஒன்றும் செய்யாது. இனிப்பு சாப்பிட்டுட்டு நல்லா என்ன செஞ்சிடணும்? வாயை நல்லா கொப்பளிச்சிடணும். ஓகேவா? Okay, good. இப் இனிப்பு. இப் இப் இனிப்பு. ஓகேவாம்மா? நெக்ஸ்ட், அடுத்து பாருங்க. இப், இது என்னது? தொப்பி. இப் தொப்பி. இப் தொப்பி. Very good. இன்னொரு வாட்டி ஒரு தடவை குயிக்காக பார்த்துடலாமா? ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாமா? Very good. இப் கப்பல், இப் சீப்பு, இப் இனிப்பு, இப் தொப்பி. Very good. இப்போது இந்த இப் எழுத்து எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். Okay, very good. இப்போது இப் இந்த எழுத்து வந்து என்னது? தமிழ் எழுத்துக்கள் இல்லையா? இந்த தமிழ் எழுத்தை நம்ம எங்கே எழுதணும்? எந்த நோட்டில் எழுதணும்? வெரி குட், 2 லைன் நோட்டில் எழுதணும். அதுதான் தமிழ் நோட் இல்லையா? இப்போ உங்கள் நோட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அது அழகாக லைன் ட்ரா பண்ணி பென்சில்லாம் ஷார்ப் பண்ணி எரேசர்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ எழுத ஆரம்பிக்கலாம். எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ரைட் கார்னரில் டேட் போடணும். 2 லைன்ஸ்க்கு இன் பிட்வீனில் எழுதணும். First standing line, sleeping line, மறுபடியும் அந்த லைன் அப்படியே மேலே கொண்டு போயிட்டு ஒரு டாட். இப் இனிப்பு, இப் சீப்பு, ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன். மறுபடியும் ஐயோ அந்த லைனுக்கு கொஞ்சம் மேலே போயிடுச்சு, அழிச்சிடலாம். அழிச்சிட்டு மறுபடியும் எழுதுவோம். ஏன்னா அழகாக எழுதணும் இல்லையா லைனில், அதனால். ஓகேவாம்மா? ஓகே. நெக்ஸ்ட் ஸ்டாண்டிங் லைன், அந்த ப்ளூ லைன் மேலேயே போடணும். இதுதான் கரெக்டு. மேலே போய் ஒரு டாட். ஓகே. இப் கப்பல், இப் சீப்பு, இப் தொப்பி, standing line, sleeping line, again மேலே கொண்டு போயிட்டு ஸ்டாண்டிங் லைன். ஓகே, மேலே மறக்காமல் டாட் வச்சுருங்க. இப் தொப்பி, இப் கப்பல், இப் சீப்பு. Very good. Dear parents, ஸ்டூடெண்ட்ஸோட homework எல்லாம் செக் பண்ணிகிட்டே இருக்கோம். நல்லா எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. Thank you so much. அதே மாதிரி இன்றைக்கும் அவங்களோட ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்னாப் எடுத்து edustar.kg@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். Thank you parents. Okay students, நம்ம ஆல்ரெடி என்ன படிச்சிருக்கோம்? இவங்க யார்? இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க இவங்க யாருமா? இவங்க யார்? திருவள்ளுவர். இந்த திருவள்ளுவர் எழுதுனது திருக்குறள். திருக்குறள் எழுதுனவங்க யாருமா? திருவள்ளுவர். ஓகேவா? லாஸ்ட் டைம் எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம எத்தனை படித்தோம்? 5 திருக்குறள் படித்தோம். 5 திருக்குறள் படித்தோம் இல்லையா? ஓகே. இப்போது மறுபடியும் படிக்க ஆரம்பிக்க போகிறோம். திருக்குறள் வந்து மேம் ஆர்டர் படி உங்களுக்கு சொல்லித்தரல. எது ரொம்ப ஈஸியாக உங்களால் ஈஸியாக படிக்க முடியுமோ அந்த திருக்குறள் மட்டும் செலக்டிவாக மேம் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் படிச்சுக்கோங்க. திருக்குறள் ஆல்ரெடி படித்த திருக்குறளுமே அம்மா கிட்ட நீங்கள் சொல்லி காட்டுங்க. சும்மா தனியாக உட்காந்து படித்து அப்படிலாம் இல்லை. சும்மா நீங்கள் ப்ளே பண்ணுறப்போ இல்லை அம்மா ஃப்ரீயாக இருக்கிறப்போ நீங்கள் அம்மா கிட்ட சொல்லி காட்டுங்க. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே.
இன்னைக்குள்ள திருக்குறள், அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். மறுபடி சொல்லுங்க. அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். Very good. இன்னொரு வாட்டி பார்த்துடலாமா? அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். ஓகேவா? Very good. இதுக்கு என்ன அர்த்தம்? சிம்பிளாக நீங்கள் இவ்வளோ புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, மற்றவங்கள்ட்ட பேசுகிறப்போ அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் பேசணும். அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும் பேசுனீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஆவாங்க. சரியா? அப்போனா அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்களா? அப்போ அவங்க மற்றவங்களையும் என்ன செய்ய மாட்டாங்க, ஹர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களும் நல்ல விஷயங்களே பேசுவாங்க இல்லையா? ஸோ அதை தான் சொல்லியிருக்கு. நம்ம எப்பயுமே மற்றவங்ககிட்ட பேசுகிறப்போ அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம பேசணும். Very good. இன்னொரு வாட்டி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். Very good. Okay students, இன்றைக்கி கிளாஸ் அவ்வளோதான். எழுதுகிறப்போ மறக்காமல் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. 2 லைன்ஸ்க்கு இடையில எழுதுங்க, மறக்காமல் புள்ளி வச்சு எழுதுங்க. அதே மாதிரி வீட்டிலையே இருங்க, பத்திரமா இருங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் வெளியில் போங்க. அப்படி போகிறப்போ மறக்காமல் மாஸ்க் போட்டு போங்க. வீட்டில் இருந்தாலும் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு உங்களை நீட்டாக வச்சுக்கோங்க. ஓகேவாம்மா? Very good. ரொம்ப நன்றி ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்த கிளாஸில் மீட் பண்ணலாம்.